வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் ஒரு சம்பவத்தினை காண இருக்கின்றோம். இதனை பகிர்ந்த நண்பனுடைய பெயர் தெரியவில்லை. இருந்த பொழுதிலும் சுவையான ஒரு தகவலாக இருந்த காரணத்தினாலே அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இதற்கு என்ன தலைப்பு கொடுப்பது என்று யோசித்த பொழுது அன்னையான ஆசிரியை என்ற தலைப்பை கொடுக்கலாம் என்று எண்ணுகிறேன். அன்னையான ஆசிரியை. நாம் இந்த சம்பவத்தின் உள்ளே புகுந்து பார்க்கலாம். ஒரு வார இறுதி விடுமுறைக்கு பின் திங்கட்கிழமை காலை வகுப்புக்குள் நுழைகிறார் ஆசிரியை சுமதி. அவருக்கு ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது வகுப்பறைக்குள் நுழைந்ததுமே மாணவர்களை பார்த்து லவ் you all என்று சொல்வது. தான் சொல்வது பொய் என்று அவருக்கே தெரியும். ஆமாம், அந்த வகுப்பில் உள்ள ஒரே ஒரு மாணவனை மட்டும் அவரால் நேசிக்க முடியவே இல்லை. ஒழுங்காக உடுத்தாத, எதிலுமே ஒழுங்காய் இல்லாமல், சுட்டிக்காட்டுவதற்கு என்று எந்த ஒரு சிறப்புத்தன்மையும் இல்லாத ஒரு டெடி என்கின்ற தியோடர். அவனிடம் மட்டும் ஆசிரியை சுமதி நடந்து கொள்ளும் விதம் வித்தியாசமானது. எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் அவனையே உதாரணம் காட்டினார். எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் அவனை நிராகரித்தார். அவ்வாண்டிற்கான காலாண்டு பரீட்சை வந்தது. முன்னேற்ற அறிக்கைகள் வகுப்பு ஆசிரியரிடமிருந்து தலைமை ஆசிரியரின் கையெழுத்துக்கு அனுப்பப்பட்டது. ரிப்போர்ட்டுகளை பார்வையிட்டு கையொப்பமிட்டு கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியை சுமதிக்கு அழைப்பு விடுத்தார். அவர் வந்ததும், சுமதி மேம், முன்னேற்ற அறிக்கைங்கிறது ஒரு பிள்ளையோட முன்னேற்றத்தை அறிவிக்கக்கூடியதாக இருக்கணும். தன்னோட பிள்ளைக்கு ஒரு எதிர்காலம் உண்டுங்கிற நம்பிக்கையை அந்த பேரண்ட்ஸுக்கு நம்ம தரணும். நீங்கள் எழுதியிருக்கிறத பார்க்குறப்போ பேரண்ட்ஸ் அவன் மேலே நம்பிக்கையை இழந்துருவாங்க என்று தியோடரின் முன்னேற்ற அறிக்கையை சுட்டிக்காட்டி கூறினார். ஆசிரியை சுமதியோ, சார், என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனை பற்றி எழுதுறதுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் என்கிட்ட கிடையவே கிடையாது என்றார். தலைமை ஆசிரியர் அலுவலக ஊழியர் ஒருவரிடம் தியோடரின் கடந்த கால முன்னேற்ற அறிக்கைகளை கொண்டு வந்து சுமதியிடம் கொடுக்குமாறு பணித்தார். அறிக்கைகள் கொண்டு வரப்பட்டன. ஒவ்வொரு ஆண்டாக விரித்து படிக்கிறார் சுமதி. மூன்றாம் வகுப்பு அறிக்கையில் வகுப்பின் மிகத் திறமையான மாணவன் தியோடர் என இருந்ததைக் கண்டு தான் வாசித்ததை நம்ப முடியாமல் அதிர்ச்சி அடைகிறார் சுமதி. நான்காம் ஆண்டு அறிக்கை சொன்னது, தியோடரின் தாய் புற்றுநோய் முற்றிய நிலையில் உள்ளார். அதனால் தியோடர் மீது முன்னர் போல் அவரால் கவனம் செலுத்த முடியவில்லை. அதன் விளைவு அவனிடம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஐந்தாம் ஆண்டின் அறிக்கை இவ்வாறு சொன்னது, தியோடரின் தாயார் இறந்துவிட்டார். அவன் மேல் அக்கறை காட்டும் உறவு தேவைப்படுகிறது. இல்லையேல் நாம் அந்த குழந்தையை இழந்து விடுவோம்.
இப்பொழுது சுமதிக்கு ஒரு குற்ற உணர்வு தலை தூக்கியது. கண்களில் கண்ணீருடன் சுமதி தலைமை ஆசிரியை பார்த்து, I'm sorry, இப்போ என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுது சார் என்று ஒரு உறுதியோடு கூறினார். இனி தியோடர் நல்லா வருவான், முதல் மாணவனாக வருவான். அடுத்த திங்கள் காலை ஆசிரியை சுமதி வகுப்புக்கு சென்று பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல் லவ் you all என்றார். இம்முறையும் தாம் பொய் சொல்கிறோம் என்று அவருக்கு தெரியும். ஏனென்றால் தற்பொழுது மற்ற குழந்தைகளை விட டெடி எனும் தியோடர் மீது அவரது அன்பு அளவு கடந்திருந்தது. அவனை தன் குழந்தை போல் அன்போடும் அக்கறையோடும் அணுக வேண்டும், அவனை நடத்திட வேண்டும் என்று அவர் முடிவெடுத்திருந்தார். தியோடருடன் ஆன தனது அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதென்று தீர்மானித்து ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் தியோடரின் பெயர் உச்சரிக்கப்பட்டது. ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் பொழுதும் அவன் பெயர் கவனமாக தவிர்க்கப்பட்டது. அவனது தன்னம்பிக்கை துளிர்விட, முயற்சி மேம்பட நிறைய நடவடிக்கைகளை, முயற்சிகளை அவர் தொடர்ந்தார். அந்த ஆண்டினுடைய பள்ளி இறுதி நாள் வந்தது. எல்லா மாணவர்களும் தம் ஆசிரியருக்கு என பரிசுகள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அவற்றுக்குள் ஒரு பெட்டி மட்டும் ஒரு பழைய செய்தித்தாளால் சுற்றப்பட்டிருந்தது. ஆசிரியை சுமதிக்கு அதை பார்த்ததுமே அது டெடிதான் கொடுத்திருக்கிறான் என்று அந்த ஆசிரியரின் மன உள்ளுணர்வு சொல்லியது. உடனே அதை பிரித்தார். பிரித்ததும் அதனுள் பாதி உபயோகித்த சென்ட் பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கழன்று விழுந்த ஒரு உபயோகித்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்தது. அந்த பொருள் தியடருடையது என்று புரிந்து கொண்டு முழு வகுப்பறையும் விழுந்து விழுந்து சிரித்தது. ஒன்றுமே சொல்லாமல் ஆசிரியை சுமதி அந்த வாசனை திரவியத்தை தன் மீது பூசிக்கொண்டார். அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து தன் கையில் அணிந்து கொண்டார். Thank you very much, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தியோடர். மெல்லியதாய் ஒரு புன்னகையுடன் தியோடர் சொன்னான். மேடம், இப்போது உங்ககிட்ட என்னோட அம்மாவுடைய வாசம் வருது மேடம். எங்கள் அம்மா சாகிறதுக்கு முன்னாடி அவங்க கடைசியாக வச்சுருந்த சென்ட் பாட்டில் தான். இந்த பிரேஸ்லெட்டை தான் அவங்கள பெட்டியில் வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க உடம்புலேருந்து அகற்றினது. ஓராண்டு கழிந்தது. ஆசிரியை சுமதி மேஜையில் ஒரு கடிதம் கிடந்தது. I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love, Teddy. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் ஒரு கடிதம் கிடைத்தது அதே வரிகளுடன். I have seen few more teachers, but you are the best teacher I have ever seen. With love, Teddy. ஆண்டுகள் பல வேகமாய் உருண்டது. அவர்களுக்கு இடையேயான தொடர்பு எப்படியோ கிட்டத்தட்ட அறுந்து போய்விட்டது. ஆசிரியை சுமதி ஓய்வு பெற்றுவிட்டார்.
பல ஆண்டுகளுக்கு பின்னர் பல உடல் நலங்கள் குறைவு, முதுமை என்று அவர் ஓய்வில் இருந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு கடிதம் வந்து சேர்ந்தது. கடிதம் பிரித்து பார்க்கும் பொழுது டாக்டர் தியோடர் இடமிருந்து வந்திருக்கிறது. Mrs Sumathi, I have seen many more people in my life. You are the best teacher I have ever seen. Now I am going to get married. I cannot dream of my marriage without your presence. I need you. I am your teddy, Doctor Theodore. அத்துடன் போய் வருவதற்காக லண்டனுக்கு முதல் வகுப்பு விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்தது. ஆசிரியை சுமதிக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவரிடம் அந்த சென்ட் பாட்டில் தற்பொழுது இல்லை. பிரேஸ்லெட் பாதுகாப்பாய் இருந்தது. அதை அணிந்து கொண்டு திருமணத்துக்கு புறப்பட்டார். அழைத்துச் செல்வதற்காக லண்டன் விமான நிலையத்திலே ஒரு கார் ஒன்று அவருக்காக காத்திருந்தது. திருமணம் நடைபெறும் அந்த அரங்குக்கு அவரை அது அழைத்துச் சென்றது. சுமதி அங்கே உள்ளே சென்று பின் இருக்கை ஒன்றில் அமர முற்பட்ட போது அங்கிருந்த ஊழியர்கள் அவரை மிகச்சரியாக அடையாளம் கண்டு ப்ளீஸ் மேடம் என்று அழைத்து கொண்டு முன்வரிசையில் இருந்த ஆசனம் ஒன்றை நோக்கி அழைத்துச் சென்றார்கள். அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அந்த ஆசனத்தில் மரியாதையாக அமர வைத்தார்கள். ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்தது, மதர். திருமணம் முடிந்தது. தியோடர் தன் புது மனைவிடம் ஆசிரியை சுமதியை அறிமுகப்படுத்தி வைத்தார். மேரி, இவங்க மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்க முடியவே முடியாது. தியோடர் கண்களில் கண்ணீர். ஆசிரியை சுமதி அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், டெடி மாத்திரம் இல்லைன்னா ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு முதலில் ஒரு தாயாக இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கவே முடியாது. உளமாற சுமதி டெட்டி தியோடர் தம்பதிகளை ஆசீர்வதித்து வாழ்த்தினார். இக்கதையை படித்த மரியாதைக்குரிய ஆசிரிய பெருமக்களே, உங்கள் வகுப்பிலும் ஒரு டெடி இருக்கிறான், உதவிக்காக காத்து கொண்டிருக்கிறான். உங்களாலும் அந்த ஆசிரியை சுமதியாக இருக்க முடியும். இனி அடுத்த நாள் காலை வகுப்பறைக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராக இல்லாமல் ஒரு தாயாக, ஒரு தந்தையாக நுழைந்து வாருங்கள். உங்களால் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதோர் திருப்பு முனையாக நிச்சயமாக இருக்க முடியும் எனும் கருத்தோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, ஆசிரியர்களை குறித்து மிக அழகான ஒரு தகவலோடு அமைந்திருந்த இந்த கதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.